இதான் எங்கள் அப்பா. ஹாய் சொல்லுங்க டாடி. எங்கள் அப்பா ஒரு டைமில் 10,000க்கு மேலே வாழை போட்டுச்சு. ஆனால் இப்போ எங்கள் அப்பா மல்லிப்பூவில் இறங்கிருச்சு. ஆனால் இப்போ கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய் எல்லாமே எங்கள் அப்பா இப்போ வந்துட்டு போடுறாங்க. ஆனால் ஒரு டைமில் வாழை தான் எங்கள் தோட்டத்தில் ஃபேமஸ்ஸு. இந்த சைடுலேயே ஃபுல்லாக வாழை, அது எங்கள் தோட்டத்தில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஃபுல்லாகவே வாழை தான் கிடக்கும். எங்கள் பக்கத்து தோட்டத்துக்காரங்க எல்லாம் வாழையாக போட்டிருப்பாங்க. ஃபுல்லாக வாழைந்தோப்பு தான் அப்படி இருக்கும். இப்போ மல்லிப்பூவில் இறங்கிருச்சு எங்கள் அப்பா. வாழை ஃபுல்லாக அதை கரெக்டாக நம்ம மழை வரும் பாருங்க, அந்த டைமில் வாழைலாம் சரிஞ்சு விழுந்துடும். அதுக்கு என்னதான் நம்ம வந்துட்டு கம்பு பக்கத்தில் தூண் வச்சாலுமே வாழை சரிஞ்சிருது. அதனால வாழையை நிறுத்திட்டாங்க. அதனால் ஒரு ஒரு வாழை நிற்குது, நின்றுச்சு. அதனால் அது பக்கத்தில் ஒரு சின்ன சின்ன வாழை மரம் நின்னதுனால பக்க கன்று போட்டு போட்டு இந்த மாதிரி ஒரு பக்கத்தில் பக்கத்தில் கன்று போட்டதுனால அப்படியே அழகாக அதுலேயுமே ஒரு வாழைந்தோப்பு மாதிரி சின்னதாக அழகாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த சைடு நல்லா பெருகி இருக்குது. அதனால் சரி நம்ம வாழை நம்ம போட்டதுக்கு ஒரு அடையாளமாக இந்த மரத்தை அப்படியே விட்டு வச்சுருக்காங்க. மிளகாய் எல்லாமே இப்போ மிளகா தான் போடுறாங்க. ஆனால் ஒரு டைமில் ஃபுல்லாகவே வாழை. அப்போ வந்துட்டு நாங்கள் வந்துட்டு கூட்டு குடும்பமாக இருந்தோம். அதனால் எங்கள் தாத்தா தான் எல்லாமே பண்ணிச்சு. இப்போ எங்கள் தாத்தா எல்லாத்தையுமே தனித்தனியாக அவங்கவுங்க பாட்டை பாருங்கன்னு சொல்லிட்டு கல்யாணம் சித்தப்பா கல்யாணம் முடிச்சு விட்டுட்டு அவங்கவுங்க பாட்டை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் மல்லிப்பூ தான் இப்போ இங்கிட்ட எதுவுமே நீங்கள் வாழை பார்க்க முடியாது. ஃபுல்லாக மல்லிப்பூ தான் தெரியும். பிச்சிப்பூ ஒரு டைமில் போட்டாங்க, பிச்சி வந்துட்டு எடுத்துட்டாங்க. அதனால் மல்லிப்பூவில் தான் ஃபுல்லாக இறங்கியிருக்காங்க. விவசாயனாலே கொஞ்சம் கஷ்டம்தான். அதுவும் இந்த டிசம்பர் டைமில் ரொம்பவே கஷ்டங்க. கையில் காசு இருக்காது. மல்லிப்பூ போயிருமா, மல்லிப்பூ போனாலே நம்மளுக்கு கையில் காசு இருக்காது. அந்த கத்திரிக்காய் வெண்டைக்காய் போட்டால் மட்டும்தான் அந்த டிசம்பர், நவம்பர், டிசம்பர், ஜனவரிலாம் அந்த டைமில் அந்த இது போட்டால் மட்டும்தான் இது பண்ண முடியும். இப்படி தான் வாழை மரம் இருக்கும். நேத்து நான் கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் உள்ள பெரிய இது வந்து மாமரம் நிற்கும்ட்டு பெரிய ஆலமரம் மாதிரி நிற்குங்க. அதில் தான் எங்கள் பாட்டி அந்த டைமில் எங்களுக்கு வந்துட்டு சாப்பாடு கொண்டு வரும். நாங்களும் ஓடி வந்து இங்கே தான் வந்து ஊஞ்சல்லாம் கட்டி இங்கே தான் வந்துட்டு நல்லா ஜாலியாக இருப்போம். ஒரு டைமில் எங்கள் பாட்டி அந்த இடத்தையும் நல்லா தெளிவாக வச்சுருக்கோம். அந்த இடத்துல ஒரு கருப்பசாமி உண்டு. இந்த தோட்டத்தை எங்கள் தாத்தா வாங்கும் போதுலேருந்து அந்த கருப்பசாமி இருந்தனால அதையே இப்போ வழிபட்டுட்டு தான் இருக்காங்க. அந்த தை மாத டைமில் பொங்க வச்சு அந்த கருப்பசாமியை கும்பிடுவாங்க.
அப்பத்துலேருந்தே அந்த மாமரம் நின்றுச்சு. இப்போ ஒரு நல்ல ஒரு டைமில் நல்ல மாமரம் வந்துட்டு நல்ல மாங்காய் காய்ச்சி தந்துது. அதுக்கப்புறம் விழுந்துட்டுங்க. நல்ல சரியான மழை காற்று அடிச்சதுல நொறிஞ்சு விழுந்துட்டு. ஆனால் அந்த மாமரத்துக்கு வயசாயிட்டு, அதனால தான் ஒரு அளவு தான் அந்த மாமரமும் தன்னை தானே தக்க வச்சுக்கிடும். அது வயசானதுனால கீழே விழுந்துருச்சு. பாருங்க, அங்கனே ஒரு வாழை மரம் நிற்கும். இப்போ பூஞ்செடிக்குள்ளே சின்ன டிராக்டர் வண்டி மாதிரி ஒன்று இருக்குது, அதை வச்சு உழவடிக்கிறாங்க அவங்க. ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.